அனைவருக்கும் வணக்கம். பாவக்காசு புண்ணிய காசு. காசில் என்னப்பா பாவக்காசு இருக்குது, புண்ணிய காசு இருக்குது, எல்லாம் ஒரே பணம் தானே, சம்பாதிக்கிறோம் செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு கூக்குரல் அந்த பக்கம் எழும். அதெல்லாம் வந்து அறியாமையினுடைய வெளிப்பாடாகத்தான் அதை நம்ம பார்க்கணும். உண்மையிலுமே காசுங்கிறது ஒரு உயிரற்ற பொருள். அதுக்கு எப்படி வந்து பாவக்காசு புண்ணிய காசுன்ட்டு நம்ம சேர்க்க முடியும் அப்படின்ட்டு பல பேர் வினகுவீங்க. ஆனால் அதை பயன்படுத்துகிறது உயிருள்ள மனிதன் தானே. அப்போ மனிதனுடைய அந்த அறிவாற்றல் வெளிப்படும் பொழுது மன எண்ணங்கள் அப்படின்ட்டு ஒன்று சொல்கிறேன், டெலிபதின்னு சொல்லுவாங்க சைக்காலஜியில். ஒருவருடைய எண்ணங்கள் அடுத்தவர்களுக்கு போய் சேரும்னெல்லாம் சொல்லுவாங்க. அடே இப்போ தாண்டா உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தா உனக்கு நூறு ஆயுசு அப்படிங்கிறது என்ன? டெலிபதி தான். அவன் இங்கே போகணும்னு நினச்சிட்டு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிட்டு அவன் வந்துட்டுருப்பான். அப்போ அவனுடைய எண்ணங்கள் வந்து இங்கே இருக்கிற ரெண்டு மூணு பேர்த்துக்கு வந்து தோணும். அவனை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேசணுன்னே இவன் கரெக்டாக வந்துடுவான். இதுதான் வந்து நூறு ஆயுசு. அப்போ வந்து எண்ணங்கள் வந்து மற்றவர்களை பாதிக்குது, சென்று அடைகிறது அப்படிங்கிறது முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனி அடுத்த விஷயத்துக்கு போவோம். இந்த விஷயத்தை, இந்த கருத்தை வந்து இந்த உளவியல் நிபுணர் போர்வையில் இருக்கிற தீக்காக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அறிவாளி மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இதை மறுக்க முடியாது, ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க இதையவே. இப்போது பாவக்காசுக்கு ஒரு ஒரு உதாரணமாக பார்ப்போம். வட்டி வாங்கி வாழ்க்கையை நடத்துகிற சில பேர் இருப்பாங்க. பணத்தை வட்டிக்கு கொடுத்து வாங்குறது இது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா ஒரு சிரமமான சமயத்தில் நம்ம பணம் உதவி செய்கிறோம், அதுக்கு ஒரு அளவு வட்டி போட்டு வாங்கி அதை ஒரு தொழிலாக செய்கிற ஒரு கும் நல்லா வட்டி கூட்டு கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டானப்பா, எங்கே போய் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், பாவத்தை தான் சம்பாரித்து வச்சுருப்பாங்கிறது பின்னணியில் தான் தெரியும். இப்போ வந்து வட்டிக்கு கொடுத்தோன்னே அவன் என்ன பெரிய பெரிய பணக்காரனுக்காக கொடுக்க போகிறான்? அந்த கந்து வட்டிக்காரனுக்கெல்லாம் ஏதோ ஏழை பாழையில் கொடுப்பான். அவன் ரொம்ப வறுமையில் இருப்பான். இதை வாங்கித்தான் ரெண்டு வேளை சாப்பிட்ருப்பான். மூணாவது வேளைக்கு காசு இல்லாமல் திருப்பி அவனை எங்கே திருப்பி வட்டி கட்டுறது, அசலை கட்டுறது, இப்படி பல விஷயங்கள் உலகத்தில் நடந்துகிட்ருக்கும். அப்போ வந்து சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க அந்த ஏழைகள். அதில் வந்து இவன் கரெக்டாக போய் நின்று அந்த சம்பளம் நாள் அன்னைக்கு போய் அந்த வட்டி காசுன்ட்டு பிடுங்கிட்டு வந்துடுவான். அந்த வட்டி கொடுக்குறவங்க அப்படியே சந்தோஷமாக ஒரு கல்யாணம் ஆன மாதிரி பெண்ணு மாதிரி புது பெண் மாதிரி சந்தோஷமாக வட்டி கொடுக்க போகிறான். ரொம்ப மனக்கவலையோடு சபிச்சுட்டு தான் கொடுப்பான். இதுதான் பாவக்காசுங்கிறது எப்படி செயல்படுதுன்னு அவனுடைய எண்ணங்கள் இந்த பணத்தை வாங்குதல் கொடுக்கல் வாங்கல் மூலம். பணங்கிறது உயிரற்ற பொருள், அதை விட்டுருங்க. ஆனால் அந்த எண்ணங்கள் அந்த வட்டிக்கு கொடுத்தவனை போய் சேருமா இல்லையா? அப்போ வந்து இந்த காசை வாங்கினாலும் அதை அவனுக்கு தண்ட செலவாக போகும். இப்படி பாவக்காசு வந்து பாவமாவா திரும்ப செலவழிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துருக்குறோம். அதை வச்சு தான் இப்போ சொல்லிகிட்ருக்குறோம். வட்டிக்கு வாங்குறவன் அது எப்படி வந்து பாவக்காசு மாதிரி அதை தண்டமாக செலவு பண்ணுவான் அப்படின்னா, எப்படி செலவு போவான், வசூலை பண்ணிட்டு போவான், ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகுது, தண்ட செலவு வந்துடும். இதுதான். ஏன்னா மனிதனுடைய எண்ணங்கள் ஏற்கனவே ஒரு நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். உன்னுடைய மனம் அப்படிங்கிறக்காக உனக்கு நன்மையே செய்து விடுன்னு நினச்சிக்க மாட்டேன். அடுத்தவனுடைய எண்ணங்கள் கெடுதலான எண்ணங்கள் வந்தாலும் அதை பகுத்து பார்க்க பகுத்து பார்க்கக்கூடிய ஒரு திறன் வந்து மூளைக்கோ மனதுக்கோ கிடையாது. வெளியிலிருந்து வர்ற கட்டளைகளையும் அது நிறைவேற்றிவிடும். நம்ம ஒழுங்காக ஓட்டிகிட்டு போனாலும் கூட நம்முடைய மூளையே வந்து நம்மளை ஆக்சிடென்ட் பண்ண வச்சிடும். இப்படி வந்து அதனால் வந்து ஒரு நூற்றம்பது ரூபா வட்டி வாங்கிட்டு போய் எங்கேயாவது இடித்து ஐநூறுரூவாய்க்கு வண்டிக்கு செலவு வைப்பான். இதுதான் பாவக்காசு வந்த வழியே பாவமாக செலவழி போயிடும். வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறது யாரும் வந்து கவனமாக பார்க்குறது கிடையாது. முதல் தவறு அதுதான். அதனால தான் வந்து இது பாவக்காசுங்கிறத நான் சொல்கிறது வேடிக்கையாக இருக்கும் உங்களுக்கு. பின்னாடி ரெண்டு மூணு நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் பார்க்கணும். ஒரு கைக்கு ஒரு பத்து ரூபா வருதுன்னா அது எப்படி செலவழிச்சிருக்கிறீங்கன்ட்டு ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சு பாருங்கள், விவரமாக தெரிஞ்சு போயிடும். எப்படி வந்தது, எப்படி போயிருக்கு வரவு, அதுக்குண்டான அந்த காசில் என்ன செலவு பண்ணீங்க, சம்பளம் வாங்கினீங்க ஒரு ஆஃபீஸிலிருந்து, அது எப்படி எல்லாம் செலவு பண்ணணும்னு எழுதி வச்சு பாருங்கள். நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், எந்த ஒரு தவறும் பண்ணல, பாவ காசெல்லாம் என்கிட்ட வரல. ஆனால் வந்து எனக்கு எப்படி என் குழந்தைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, மருத்துவ செலவு வந்துருச்சு, தண்ட செலவு வந்துருச்சுன்ட்டு சில பேர் அறிவாளிகள் போல் சிந்தனை பண்ணி இந்த தீக்காக்காரனுங்க மாதிரி பேசுவீங்க. அவங்களுக்கு ஒன்று தெ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் யாரையாவது ஏமாற்றி இருப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கடைக்கு போகிறீங்க, நூறுரூவா கொடுக்குறீங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அறுபது ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறீங்க, மீதி அவங்க நாற்பது ரூபா தரணும். தவறுதலாக என்ன பண்ணுறாங்க, நாற்பது ரூபா கணக்கு போட்டுட்டு அறுபது ரூபா மீதி தந்துடுறாங்க. அவங்களுக்கு இருபது ரூபா நட்டம். நீங்கள் போன பிறகு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு அடாடா மாற்றி கொடுத்துட்டுமா அந்த ஆளை கூப்பிடுன்னு அப்படி தான் நீங்கள் போயிருப்பீங்க. அவனுடைய மனசு வந்து சங்கடப்படும், வேதனைப்படும். இப்போ அது எண்ணங்கள் வந்து எப்படி இருந்தாலும் உங்களை வந்து சேரும். பிரபஞ்சம் தானே, பிரப பிரபஞ்சத்தை விட்டு நீங்கள் எங்கேயும் ஓடிட முடியாது. அப்படிங்கும்போது அவனுடைய எண்ணங்கள் வந்து ஏமாற்றிட்டு போன மாதிரி வந்து உங்களை வந்து சேரும். இப்படித்தான் வந்து இந்த பாவக்காசு செலவழிக்கிறது. உங்களுக்கு அந்த இருபது ரூபா பாவக்காசு, இவ்வளோதான் புரிஞ்சுக்குங்க. முறை தவறி உங்கள் உழைப்பை மீறி வரக்கூடிய அனைத்து. அப்போ கோடீஸ்வரனால முழுக்க முழுக்க பாவக்காசு தான். இது என்ன, இந்த கோடி கோடியை வச்சுருக்கிறவனுக்கு பூரா பாவத்தை தான் மூட்டை கட்டி வச்சுருக்கிறானுங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கலாம் இது மூலமே. அப்படின்னு அவன் வந்து நாலு கார் வச்சுருக்கிறான், நல்லா போயிட்டுருக்கிறானே அப்படிங்களாம். அவனுடைய பரம்பரையில் பின்னாடி இவனுடைய ஜீன் வழியாக கடத்தப்பட்டு அந்த குற்ற உணர்வு, ஏமாற்றி பொழைச்சி உழைக்காமல் சம்பாரிச்சோமே அப்படிங்கிற எண்ணம் ஜீனில் இருக்குமா இல்லையா, அதை அவன் மகன் மூலமாக அப்படியே பேரம்பேத்திக்கு போய் அந்த மூளைங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாகுபாடற்று செயல்படக்கூடியது. அடுத்த ஜெனரேஷனில் இவனுடைய பரம்பரை பிச்சை எடுத்துகிட்டு இருக்கு. அவ்வளோதான். பாவ காசு எப்படி செலவழியும்னா அப்படித்தான் போகும். இப்போ பெரிய ஒரு சினிமா தயாரிப்பாளர் கோயம்புத்தூர் இருந்தார். பூரா போச்சு. ஐநூறு ஏக்கராங்கிறாங்க, ஆயிரம் ஏக்கராங்கிறாங்க. அது எப்படி போய் சம்பாரிச்சாங்க அந்த பரம்பரையில் யாருக்கு தெரியும்? அது வந்த வழியிலே போயிடுது. இப்போ ஐநூறு ஏக்கராவும் இல்லை, அஞ்சு ஏக்கராவும் இல்லை. இது ஒரு உதாரணத்துக்கு அவங்கள புண்படுத்துறதுக்காக இல்லை இல்லை எந்த தயாரிப்பாளர்னு தெரியும் கோயம்புத்தூரில். அதனால் பாவ காசு உடனடி அடுத்த நிமிஷமே அது வேலை செய்யும்னால நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. அந்த ஜெ எண்ணங்கள் வழியாக தான் இது நடைபெறுது, காசு வழியாக நடைபெறுவது கிடையாது. அப்படிங்கிற காசுங்கிறது உயிரற்ற பொருள், அதை விட்டுருங்க. அதை வச்சு மனிதன் தானே பரிமாற்றம் பண்ணுறான். அப்புறம் அவனுக்கு உண்டான அந்த இதுதான் அதுக்கு வந்து ஒரு அடையாளமாகத்தான் நம்ம சொல்கிறது பாவக்காசு புண்ணிய காசுங்க. நல்ல வழியில் வ சம்பாதிக்கும் பொழுது மன திருப்தியோடு தருவாங்க. அதை நம்ம வாங்கி மன திருப்தியோடு நல்ல வழியில் செலவழியும். பாவம் அப்படிங்கிறது என்ன, ஒரு மற்றவங்களை துன்புறுத்தி மனம் நோகடித்து வரக்கூடிய காசு. இப்போ வாடகைக்கு வீடு விட்டுருப்பாங்க, அவனுக்கு வர்றதே பதினையாயிரம் ரூபா சம்பளமாக இருக்குது, ஆறாயிரம் ரூபா வாடகை மட்டும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், ஒவ்வொரு மாதம் எண்ணி கொடுக்கும்போது கண்ணீர் மனது அழும் அப்படிங்கிறது வீட்டு வாடகை வாங்குறவனுக்கு தெரியாது, கொடுக்குறவனுக்கு தான் தெரியும். அப்போ அந்த ஏரியாவிலேயே ஆறாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்குன்னா நீங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடணும். வாடகைக்கு வர்றவங்ககிட்ட சொல்லணும், தம்பி இந்த மாதிரி உனக்கு கஷ்டங்கள் இருக்கும், மனசு நொந்து போய் கொடுத்தீங்கன்னா அது எங்களை பாதிக்கும் இப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லிடலாம். அப்போ வந்து அவன் அந்த மாதிரி எண்ணங்களை தொடச்செறிஞ்சிருவான். எவ்வளோ நல்லவங்க பாரு அப்படிங்கும்போது அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னா இந்த பாவக்காசுங்கிறது வேலை செய்யாது. எண்ணங்கள் தானே வாழ்க்கை. வாடகையில் இரண்டாயிரம் ரூபா கம்மியாகுது, இப்படி வேற வந்து எவ்வளோ இதாக சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அவன் பணத்தை எண்ணி கொடுக்கும்போது ஒரு துளி வந்து விகல்பம் இல்லாமல் தான் கொடுப்பான். அது உறுதி. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வாடகை கொடுக்கும்போது மட்டும் ரெண்டாயிரம் ரூபா கம்மிங்கிறது அவனுக்கு லாபமாக தெரியும், சந்தோஷமாக கொடுப்பான். அதை விட்டு போட்டு ஆறாயிரம் ரூபா வாடகை இருக்கிற இங்கே வசதி வந்து தண்ணியெல்லாம் நான் வச்சுருக்கிறேன் ஏழாயிரம் ரூபா கொடுன்னு அவன் நொந்து போய் கொடுப்பான். அதை வாங்கினோம்னா அப்புறம் ஏதாவது வியாதி வந்து கை கால் கோணிட்டு ஏதாவது ஆகிட்டுருக்கும். அப்புறம் மருத்துவங்கிட்ட இவங்ககிட்ட வாங்கி அங்கே போய் டபுள் மடங்காக கையில் இருக்கிற காசெல்லாம் சேர்த்து டாக்டர்கிட்ட கொடுக்க வேண்டியது வரும். இதுதான் நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. என்னைய நான் சொன்னேன்னா என்னைய மாக்காம்பிங்க சொல்லிட்டு போகிறானுங்க, கமெண்டில் போடுவானுங்க. தீக்காக்காரனுங்க மாதிரி ஆளுங்க, அந்த வேற்று மதம் இருக்குது இன்னும், இவனுங்கெல்லாம் வந்து பைத்தியக்கார பயலுங்க மாதிரி வந்து கமெண்ட் போட்டுட்ருப்பானுங்க. ஆனால் நடக்கிறது இதுதான். அப்புறம் இந்த உழவர் சந்தை, காய்கறி கடை, இங்கெல்லாம் போய் பேரம் பேசுவாங்க. சில பேர் பார்த்தா பெரிய அறிவாளிங்க, என்னையாட்ட பேரம் பேசி யாரை அடித்து பிடிச்சி வாங்கிடுவேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இந்த அடித்து பிடிச்சி வாங்குற அவங்க சொன்ன விலைக்கு குறைவாக வாங்குறது தான் பாவக்காசு.
அவன் வந்து எச்சு வச்சு சொல்கிறான் பாரு. அப்படி வந்து ஒரு ஒரு முறையற்ற முறையில் அதிக லாபம் வச்சு விற்கிறது, அந்த லாபமும் பாவக்காசு. ரெண்டும் புரிஞ்சுக்குங்க, ரெண்டுக்குள்ள வேறுபாடு. இப்போ ஒரு மளிகை கடையே எடுத்துக்கங்க. தக்காளி இன்றைய ரேட் வந்து அவங்க ஒரு இடத்துல வாங்கிட்டு வருவாங்க. அங்கே அவங்க வந்து ரேட்டு சொல்லிடுவாங்க, நீ கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போடு அப்படின்னு சொல்லி தான் இவங்களுக்கு ஒரு பத்து கிலோ இருபது கிலோ ஒரு ட்ரேயில் போட்டு கொடுப்பாங்க தக்காளி மொத்த வியாபாரிகள். அந்த கடைக்காரன் வாங்கிட்டு வந்து சரியாக முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா அது வந்து புண்ணிய காசு. அதில் கிடைக்கிறது வந்து ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்குன்னு வைங்க ஒரு கிலோவுக்கு. முப்பது ரூபாய்க்கு தான் அவன் கொடுத்துருப்பான். அதனால தான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விய்யி அப்படின்னு சொல்கிறான். ஏதோ ஒரு வியாபாரி கத்திட்டு போகிறது கேட்குதா? இப்போ மொத்த மார்க்கெட்டில் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தக்காளி விற்க சொல்லியாச்சு. இப்போ மளிகை கடையில் தக்காளி வாங்க வர்றவன் ஒரு பொய்யை சொல்லுவான். அங்கெல்லாம் முப்பது ரூபாய்க்கு போடுறாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க முப்பத்தஞ்சு? இல்லைங்க நேற்று ரேட்டு அவ்வளோதான்னு கடைக்காரன் சொன்னாலும் அவன் அடித்து பிடிச்சி முப்பது ரூபா இருந்தால் பிடிங்க, அங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன் நான், அங்கே வாங்க தெரியாமல் தான் இங்கே வந்திருக்கிறேன் நான் பெரிய பேரம் பேசி வாங்குறதுன்னு சொல்லிவிட்டு அந்த அஞ்சு ரூபாயை மிச்சம் பண்ணி முப்பது ரூபாயை எப்படியோ அடம் பிடிச்சி கொடுத்துட்டு போவான். அதுக்கு பிறகு நடக்கிறது என்னங்கிறது அவனுக்கு தானே தெரியும். மற்றவங்களுக்கு மளிகை கடைக்காரனுக்கோ சுற்றி முற்றி இருக்கிறவங்களுக்கோ தெரியாதில்ல. அவனுக்கு ஒரு தண்ட செலவு வரும். அதான் இப்போ எப்படி நம்ம பாவ காசு புண்ணிய காசுங்கிறோமோ அந்த மாதிரி சுப செலவு விரைய செலவுன்னு ஒன்று இருக்குது. தேவையில்லாமல் செலவு வர்றது விரைய செலவு. ஒரு காரியமாக இப்போ நகை எடுத்தோம்னா அது நமக்கு சுப செலவுன்னா திருப்பி அது அசட்டாகவே இருக்கும், அதுக்கு பேர் சுப செலவு. வீணாக போகிறது வந்து விரைய செலவு. இப்படி ஒன்று வந்து அவனுக்கு வரும். அந்த அஞ்சு ரூபாய்க்கு பதிலாக ஒரு நூறுரூவாய்க்கு கூட வரும். இதெல்லாம் அவன் வந்து எழுதியே வச்சுருக்க போகிறான். அவன் புத்திசாலியாக வாழ்ந்துட்டான்னா நாலு நாள் கழித்து அந்த அவனுடைய மூளையை புத்திசாலியாக வேலையை செஞ்சிடும். அதனால் பிறர் மனம் நோக ஒரு பொருளை ஈட்டுவது வந்து மிக மிக பாவக்காசு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த பாவக்காசுங்கிறது ஒரு அடையாள சொல் தான். அது பின்னணியில் என்ன நடக்குங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கிட்டேன். அதனால் பிறரை வந்து துன்புறுத்தி அந்த பொருள் ஈட்டுவது வந்து மிக மோசமான ஒரு தன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த உண்மைகளெல்லாம் வேத காலத்திலேயே தெரிஞ்சு தான் பலவித விஷயங்களை சொல்லி வச்சாங்க. அது மூட நம்பிக்கைன்ட்டு இன்றைய காலகட்டத்தில் பெரிய அறிவாளிகள் மாதிரி அதை மறுத்து கூறிகிட்ருப்பாங்க. இவங்களுக்கு தான் அறிவின்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பகுத்தறிவுங்கிறது நாய் கூட தான் பகுத்தறியுது. இது எஜமான, இவங்கிட்ட வாலாட்டணும், ரோட்டில் போகிறவன் எதிரி, அவனை கடிக்கிறதுக்கு துரத்தணும் இப்படிங்கிறது பகுத்தறிவு இல்லையா? பகுத்தறிகிறதுனால ஒரு திருடனுக்கும் முதலாளிக்கும் உள்ள வித்தியாசத்தை பகுத்து அறியக்கூடிய ஆற்றல் இருக்குங்காட்டி தான் நாய் செயல்படுது. அப்போ நாய்க்கு பகுத்தறிவு இருக்குதே இல்லையா? அதனால் இந்த கிறுக்கு பயலுக சொல்கிறதையெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. இவனுக்கு கூவிட்டே தான் இருப்பானுங்க. இவனுங்களையெல்லாம் கடவுள் எதுக்காக படைச்சிருக்கிறான்னா, கடவுள் தன்னுடைய நிலையை உணர்த்துறதுக்கு மனிதர்கள் மறந்துடுறாங்க கடவுளை. அதனால் இவனுங்களை வச்சு கடவுளை ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கிறது. மனிதனுடைய புத்தியை வந்து எதிரும் புதிருமா வேலை செய்கிறதுனால கடவுளால் நியமிக்கப்பட்ட ஒரு ஏஜெண்ட்டுக்கு தான் இந்த தீக்காக்காரனுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவனுக்கு தான் உங்களுக்கு கடவுளை வந்து ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கிறான். ஜாதியை எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கிறது யாருன்னா தீக்காக்காரனுக்கு தான், பகுத்தறிவு பேசுகிறவனுக்கு தான். அதனால தான் அவனுங்களுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஆயுசு கட்டியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறானுங்க. இன்னமும் அறிவால் வாழ்ந்துட்டுருக்கிறத அவனுங்க நினச்சிக்கிறானுங்க. இதில் பியூட்டி என்னென்னா அவனுக்கு தான் வந்து பகுத்தறிவு இல்லாதவனுங்க. நம்ம எதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறோம், எதுக்காக படைக்கப்பட்டிருக்கிறோன்னே அவனுங்களுக்கு தெரியல. தெரியாமல் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. பெரியார் சொன்னார், பெரியார் சொன்னார்ன்ட்டு. பெரியாரை எதுக்கு கடவுள் படைச்சான்ட்டு இவனுங்களுக்கு தெரியுமா? ஒருபோதும் பெரியாருக்கே தெரியாத போது அப்புறம் இவனுங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இதெல்லாம் வந்து ஒரு ஆசாரியை படைக்க வேண்டியதுன்னா இதெல்லாம் இறைவன் வந்து இங்கெல்லாம் ஒரு சமுதாயம் இருக்குது, எல்லாருமே விவசாயம் பண்ண வேண்டியது தானே. எதுக்கு சக்கரத்தை கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு ஆளை நியமிக்கணும்? இதெல்லாம் வந்து திரும்ப வந்து பழைய கற்காலத்திலிருந்து நான் உதாரணங்களை சொல்லிட்டு வரணும். அதுக்கு வேறு ஒரு வீடியோ உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், சுவாரஸ்யமாக இருக்கும். அதெல்லாம் பின்னாடி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து பாவ காசுன்னா என்ன, புண்ணிய காசுன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக முடியும். நம்ம வந்து பாவ காசை ஈட்டாமல் இருக்கிறதுக்கு, பொருள் ஈட்டாமல் இருக்கிறதுக்கு விழிப்புணர்வு தேவை, அவ்வளோதான். இப்படியெல்லாம் வந்து துன்புறுத்தி வாங்கணுமாங்கிற எண்ணம் இந்த வீடியோ பார்த்தவரை உங்களுக்கு தோணும். இனிமேல் உங்களுக்கு பாவக்காசு வந்து சேராது, பிரச்சனைகளும் வராது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற உதாரணங்கள் மட்டும்தான் பாவக்காசுன்னு நினச்சிக்காதீங்க. நிறைய விஷயங்களில் வந்து ஒருவர் ஒருவருடைய மனம் நோகும்படி செய்து அந்த பொருள் ஈட்டுவது வந்து அது எந்த துறையாக இருந்தாலும் அது பாவக்காசு தான். இப்போ பேங்க்லலாம் வட்டி கொடுக்குறாங்க, அங்கே யாருமே வந்து மனசு நொந்து வட்டி கட்டுறதில்ல, பயந்து தானே கட்டுறாங்க. ஐயையோ அப்படின்ட்டு கடமை உணர்வோடு கட்டுறாங்க. அது சில பேர் சொல்லுவாங்க, பேங்கெல்லாம் வட்டி கொடுது அப்படின்ட்டு அறிவாளி மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி முட்டாள்கள் பேசுகிறதெல்லாம் காதில் கூட போட்டுக்காதீங்க. இதனுடைய பின்னணியில் மனம் சம்மந்தமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த மனவியல் ரீதியாக தான் சிந்தனை செய்து இதனுடைய விளைவுகளை நம்ம பார்க்கணுன்னு சொல்லிட்டு இது போன்ற இன்னொரு உண்மையான அறிவுக்கு பொருத்தமான விஷயத்தோடு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.